டேய், ஃபேனை போடுறா, கொசு கடிக்குதுடா. கரண்ட் இல்லைடா. ம், கரண்ட் இல்லையா? டைம் என்னாச்சு?
9.
ஆ, டேய், அப்போ இன்னைக்கு ஷடவுன்ரா. ஃபோன் அடிக்குது. ஆ, ஹலோ, சொல்லுங்கள் சார். ஆ, okay sir. ஆ, ஓகேங்க. Okay sir. இன்னைக்கு ஷடவுன்னால கம்பெனி லீவ். அப்பாடா, கம்பெனி லீவ். நான் நிம்மதியாக படுத்து தூங்குவேன். எவ்வளோ நேரம்டா படுத்து தூங்குவேன்? நானும் எவ்வளோ நேரம்தான் இந்த ஃபோனையவே பார்க்கறது. வா, வெளியே போயிட்டு வரலாம். வெறுப்பாக இருக்குடா. முன்னாடியெல்லாம் லீவ் விட்டா எவ்வளோ ஜாலியாக இருக்கும். பசங்க கூட சேர்ந்து சுற்றுவோம், விளாடுவோம். ஆனால் இப்போ பாரு, ஒருத்தனை கூட காணோம். எல்லாம் வேலைக்கு போயிட்டானுங்க. டேய், அங்கே போடுறா.
ஒரு மாதம் அடிச்சு போட்டான்டா. அரிசி விளாண்டுருக்கோம்லான்ட்டு டக்குனு சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. என்ன பண்ணுறதே தெரியல. போய் சார்ஜர் போடுற சரணுன்ட்டாங்க. என்ன பண்ணுறதே தெரியல.
பார்த்தாலே ஏன்டா கேமு கேமுன்னு சொல்லிட்டு இருக்க? நானே ஆள் கால் பண்ணுவேன்னு சொல்லி வெறிய சுத்தி.
கேம் பற்றி என்னதான் தெரியாதா சார்?
பைத்தியாரா, அவ ஆள் கால் பண்ணி எடுக்கலைன்னா பிரேக்கப் பண்ணுறான்னு போவா. அவ பெரிய சைக்கோடா. என்ன நினைக்கிற? கையை வேற ஒருக்கா கட் பண்ணிட்டாடா கால் எடுக்கலன்னு சொல்லி 10 டைம் கால் பண்ணிட்டாடா.
பாருடா இந்த பொடியானுங்களை, செல்லு இல்லைன்னா செத்துருவானுங்க போல இருக்கு. சரி வா, அவனுங்க போய் என்னன்னு கேட்போம். ஏன்டா என்னடாச்சு?
ப்ரோ, யார் வேற கால் பண்ணுவா ப்ரோ.
எவ்வா
டேய், என்ன ப்ரோ பண்ண சொல்ற? செல்லு வேற சுவிட்ச் ஆஃப் ப்ரோ. கால் பண்ணினா எடுக்க மாட்டா ப்ரோ.
ஃப்ரீ ஃபயர் ஆட முடியல ப்ரோ. இங்கே வாரு ப்ரோ, எல்லாம் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு ப்ரோ. என்ன ப்ரோ பண்ணுறது?
இதுக்காடா சண்டை கட்டிட்டு இருக்கீங்க? வாங்கடா போய் விளாடலாம். ஆஃப்லைன் கேம்ஸ் அப்படின்னா?
லூசா ப்ரோ, நீங்கள் சில சார்ஜரில் எப்படி ஆன்லைன் கேம்ஸ் ஆட முடியும்?
ஏய், அப்படி இல்லைடா. அட, அது கூட என்னமோ சொல்லுவாங்களே, என்ன கேம்?
ஃபிசியோதெரபி.
டேய், ஃபிசிக்கல் கேம்டா.
ஏய், ஐஎன்சிக்கு சாம்சங் அந்த மாதிரி கேம் சொல்கிறாங்க.
ஓ, அதைத்தான் விளையாடிட்டு இருக்கானுங்களா?
நமக்கு எதுக்குடா வேண்டாத வேலை. வாடா போயிடலாம். கரண்ட் வர்றதுக்கு 6 மணி ஆகும். அது வரைக்கும் இவனை வச்சு டைம் பாஸ் பண்ணிக்கலாம்.
டைம் சொல்கிறேன், போர் அடிக்கும். கரெக்டாக தான் போகும். சரி பார்க்கலாம் என்ன பண்ணுங்க.
ஆமா ப்ரோ, இப்போ நம்ம எங்க போறோம்?
8 and box. O
bro, எங்க ப்ரோ கூட்டு வந்திருக்கீங்க? இங்க பாரு ப்ரோ, பீக்காடோட்டு இருக்கு, இங்க கூட்டு வந்திருக்கீங்க.
என்ன இடம் ப்ரோ இது?
டேய், இங்கே தான்டா நம்ம விளையாட போகிறோம். இதான்டா நம்ம விளையாட போகிற இடம்.
நீ என்ன ப்ரோ ஆட முடியும்? என்ன ப்ரோ பேசுகிற?
ஆமாம், இங்கே தான் நம்ம விளையாட போகிறோம். நம்ம விளையாட போகிற ஃபர்ஸ்ட் விளையாட்டு என்னென்னா,
கண்ணாமூச்சி.
ஏ அப்படிலாம் சொன்னால் உங்களுக்கு புரியாதுடா. ம். ஆ, ஹைட் அண்ட் சீக்.
சரி வாங்க விளாடலாம்.
சரி வாங்க விளாடலாம்.
என்ன ப்ரோ பண்றாரு இவரு?
ஏய், இதான்டா சாபுத்ரிடா. சாபுத்ரியா?
அது இப்படி தானே பண்ணுவாங்க?
இது இப்படித்தான் போட்டு யார் அவுட்டு யார் பழுத்து அப்படின்னு கண்டுபிடிக்கிறதா. மீன் யார் அவுட் இல்லை யார் அவுட்டுன்னு கண்டுபிடிக்கிறது. சரியா?
ஓ.
வாங்க கை பண்ணி. சாபுத்ரி.
பழுத்து எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் தெரியுமா? நான் தான் ப்ரோ பழுத்தேன்.
நாங்கனா பிள்ளையாரு?
நீங்க தான் தம்பி அவுட்டு.
நானா?
அப்புறம்
அப்புறம் அவன் வெள்ள போட்டான், அவன் வெள்ள போட்டான், அப்புறம் நான் இப்படி வச்சு நான் பாரு இதா?
நீ தாண்டா அவுட்டு பூல். நீ கருப்பு போட்ட.
ஓ, இப்போ என்ன ப்ரோ பண்றது?
போய் அங்க ஒரு மரம் தெரியுதா?
ஆமா.
அந்த மரத்துல போயிட்டு 50 எண்ணிட்டு ஓடு.
ஆ ஆ.
போ போ போ, நிக்காத போ.
1 2 3 4.
என்னடா திரும்பி பார்க்கறதுக்கு ஓடிட்டீங்க?
46, 47, 48, 49, 50. வருகிறேன். Okay bro, first out.
Experience.
என்ன கண்டுபிடிச்சாங்கடா, எப்படியாவது கொப்பை அடிச்சிடுறோம்.
பார்த்து நினைக்கிறியா? வாங்க வாங்க, டக்குன்னு வாங்க. எதுக்கு அங்க
ஒன்னெல்லாம் நம்பணும் பாரு.
எல்லாத்தையும் கண்டுபிடிச்சாச்சு. இங்கே ஃபுல்லாக ஒருத்தன் தான் இருக்கேன். கண்டுபிடிச்ச.
Few moments later.
எங்கே ப்ரோ போனான் அவன் காணோம்.
எப்படி கண்டுபிடிக்கணும்னு பார்க்கண்டா. நம்ம எல்லாம் கண்டுபிடிக்க முடியுமா? தெரியல எல்லாம்.
டேய் என்னடா, போய் எண்ணிட்டு வா போ.
நானா அவன்
அவன் வர்ற மாதிரி தெரில, இவன்லாம் அவனை கண்டுபிடிக்க மாட்டான். போய் எண்ணிட்டு வா நீ போய். வேண்டாமே.
சரி வாங்க, அவன் என்ன போயிட்டான், நம்ம போய் ஒளிஞ்சுக்கலாம் வாங்க.
ஒளிஞ்சுக்கிறதா? போய் ஒளிடா போடா கவந்தா.
இப்போதான் மரத்துக்கு கீழே பச்சையாக விட்டானுங்க, மறுபடியும் இதுன்றீங்க பார்த்தீங்களா? வாங்க ப்ரோ, மரத்து மேலே எங்கேயாச்சும் ஏறி உட்காருவோம். இல்லை நான் போய் தனியாக ஒளியிறேன்னு அவுட் ஆகுதுன்னு சொல்லுவேன். போங்க. இல்லை இல்லை வேணாம், இல்லை இல்லை பரவாயில்ல.
அடிச்சு போடும் போடா. இப்போ எங்கிட்டு போய் ஒளியுது?
வாங்க ப்ரோ, ஏதாவது மரத்து மேலே ஏறுவோம்.
போயிடா வேகமா.
49 50 வருகிறேன் வருகிறேன். குரங்குத்தனமெல்லாம் தாவுவாங்க.
ம்.
ஈ, அவன் சிவகுமார் பார்த்துட்டு போறான். ஐயோ பார்த்துட்டு போறான். கம்முன்னு உட்காரு, கம்முன்னு உட்காரு. அட உட்காரு.
அடா பாவி.
அடா பேச அமைதியாரு.
டேய், நான் தான்டா அவுட்டு ஒன்று.
என்ன எப்படி அவன் தானே அவுட்டு, நீ எப்படி அவுட்டு?
அடுத்த ஆட்டம் ஆரம்பிச்சு அரை மணி நேரம் ஆச்சுடா, என் லூசு உக்க போகுது.
ஏய் என்ன கேட்க காலையில் நினச்சிங்களா? ஒருத்தன் கஷ்டப்பட்டு ஒளிஞ்சிருக்கேன், அவனை கண்டுபிடிக்காம அடுத்த ஆட்டை.
பாத்துடா.
இது வந்து வச்சுக்க. ஏய் சுகுமார், கிருஷ்ணா, எங்க வரீங்களா? சீக்கிரம் ஏய் எல்லாரும் போறீங்களா இல்லையா? என்ன கேட்காம எப்படி நீங்க அடுத்த ஆள் ஆரம்பிக்கலாம்?
போய் ஒளிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் வாட்டுக்கு ஒளிஞ்சுக்கிறீங்க, நாங்கள் நாள் ஃபுல்லாக உங்களை தொலாவிக்கிட்டே இருக்கணுமா?
அதெல்லாம் தெரியாது, நான் கேம் விளையாட மாட்டேன்.
ஓ, அடம் பிடிக்காதடா.
அப்போ எப்படி என்ன கண்டுபிடிக்காம நீங்க இந்த ஆட்டை அடுத்த ஆட்டு போகலாம்?
சபா.
ப்ரோ போர் அடிக்குது ப்ரோ, வேறு ஏதாவது விளாட்லாம் ப்ரோ.
ஆமாம் ப்ரோ, உங்களுக்கு கண்டே பிடிக்க தெரியல ப்ரோ, வேற விளாடலாம் ப்ரோ. ம்.
ம், எல்லாம் முடிவு பண்ணிட்டீங்க. சரி வாங்க, வேற ஏதாவது.
அது போலாமா? ஆ யாருக்கு எவ்வளோ?
பக்கத்தில் தான், வாங்க போகலாம். வாடா மூடிட்டு.
எவ்வளோ ஜாலியாக இருந்துச்சுல?
ஆ ஜாலியாக இருக்கு.
சூப்பராக இருந்துச்சு. அதான் இருப்போம்.
ஆமாம் டேய்.
டீ மணி 6 போகிற, எனக்கு கரண்ட் வந்திருக்கும்.
ஆமாண்டா வந்திருக்கும்டா, இந்நேரம் கரண்ட் வந்திருக்கும்டா. அப்படியே யார் கூட சார்ஜ் ஒரு.
பாத்தியா, எல்லாம் ஓடிட்டாங்க. அவ்வளோதான் இல்லை, இந்த விளையாட்டுலாம் நம்ம இயர்லி 2K kids நம்மளோடவே முடிஞ்சிருச்சு. 90ஸ்ல ஆரம்பிச்சு நம்மகிட்ட முடிஞ்சிருக்கு. இவங்க வாழ்க்கையெல்லாம் ஃபோன்லேயே போய்.
ம்.